இறை நம்பிக்கை. ஒரு கோயிலுக்கு ஒரு பூக்காரமாக ஆற்றை கடந்து கடந்து டெய்லி பூ கொண்டு வரும் கோயிலுக்கு. ஒரு நாள் லேட்டாகி போகுது. ஏமாண்ணா அந்த இது ஆற்றை கடக்கிறதுக்கு ஓடக்காரன் வரல ஐயா, அதனால் என்னால் வர முடியல, அதனால தான் மிஸ் ஆகி போச்சு அப்படிங்கிறான். இல்லை, நீ இறைவனை நம்பிக்கிட்டு இந்த சின்ன ஆற்றை உன்னால் கடந்து வர முடியாதா, இனிமேல் ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லி பூசாரி ரொம்ப கடுமையாக சொல்லிடுறாரு. சரி ஐயா, நாளையிலேருந்து நான் அப்படியே வந்துடுறேன்னு சொல்லி மறுநாள்லேருந்து கரெக்டாக டைமுக்கு அந்த அம்மா பூக்காரி பூ கொண்டாந்துருது. என்னம்மா கரெக்டாக ஓடக்காரன் கரெக்டாக வந்துடுறான் நான் இப்போ அப்படின்னு. இல்லைங்கய்யா, ஓடக்காரன்லாம் வர்றதில்ல, நான் இப்போ கடவுளை நம்பிக்கிட்டு கடவுளை நினச்சிக்கிட்டு ஆற்று மேலே நடந்தே வந்துடுறேன். என்னது ஆற்று மேலே நடந்தே வரியா, என்ன கூத்தடிக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறா. எங்கே நடந்து காட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவை ஆற்று நடந்து காட்டுது, ஆற்று மேலே நடந்து காட்டுது. என்னடா இது, இந்த அம்மா நான் ஆற்று மேலே நடக்குது, பூ கொண்டு வர இந்த அம்மா பூக்காரியே நடக்கிறாள், நம்ம ஏன் நம்மளும் நடந்து பார்ப்போமேன்னு சொல்லி அவர் ஆற்றுல நடக்கிறாரு. துபுக்கும் தண்ணிக்குள்ளே போயிடுறாரு. போன உடனே என்னம்மா இது நீ நடக்கிற, என்னால் நடக்க முடியலையேங்கிறாரு. ஐயா, நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கல, ஏன்னா வேஷ்டி நனைஞ்சிருமோன்னு சொல்லி வேஷ்டியை தூக்கி பிடிச்சிட்டு போனீங்க பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. நான் கடவுளை வந்து முழுமையாக நம்புகிறேன், அதனால தான் நான் நடந்து வந்துட்டேன். அந்த மாதிரி கடவுளை நம்பி நான் நிறையா காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கடவுள் துணை இருப்பான்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.